ALADIPATTIYAN halwa கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.
பாஜகவின் தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே.பி.நட்டா மாநிலங்களவை முன்னவராக நியமனம் செய்யப்பட இருக்கிறார். இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். மேலும் இது தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
மாநிலங்களவை முன்னவராக பாஜக தேசிய தலைவரும் சுகாதார அமைச்சருமான ஜே.பி.நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு மாநிலங்களவை முன்னவராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இருந்தார். அவர் அப்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருந்ததால் அவர் மாநிலங்களவை முன்னவராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் பியூஷ் கோயல் அண்மையில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் மும்பையில் உள்ள தொகுதியில் போட்டியிட்டு அவர் மக்களவை உறுப்பினராக இருக்கிறார். எனவே அவர் இனி மாநிலங்களவை முன்னவராக தொடர முடியாத ஒரு சூழல் உள்ளது. இந்த நிலையில் புதிய முன்னவராக ஜே.பி.நட்டா தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆக மூன்று முக்கிய பதவிகளை ஜே.பி.நட்டா தற்போது வகித்து வருகிறார். ஒன்று சுகாதார அமைச்சர் என்ற மத்திய அமைச்சர் பதவி, இன்னொன்று பாஜகவினுடைய தேசிய தலைவர் மற்றும் மாநிலங்களவை முன்னவர் என்று மூன்று முக்கியமான பதவிகளை ஜே.பி.நட்டா வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநிலங்களவை முன்னவர் என்பது இப்ப மக்களவையில ஆளும் கட்சியின் தலைவர் யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பிரதமர் என்று நாம் சொல்கிறோம். மக்களவையை பொறுத்தவரை ஆளும் கட்சியினுடைய தலைவர் பிரதமர். அதே போல மாநிலங்களவையில் ஆளும் கட்சியினுடைய தலைவர் தான் மாநிலங்களவை முன்னவர் என்று அழைக்கப்படுகின்றனர். அதாவது லீடர் ஆஃப் the house என்று சொல்வார்கள். ட்ரெஷரி பெஞ்சினுடைய தலைவர் தலைவராக இவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அதாவது அரசு தொடர்பான கூட்டங்கள் மற்றும் மக்களவையில் அலுவல் சார்ந்த கூட்டங்களை ஒருங்கிணைப்பது, ஏதேனும் முக்கியமான தீர்மானம் ஆளுங்கட்சியின் சார்பில் தீர்மானம் கொண்டு வருவதாக இருந்தால் அது தொடர்பான தீர்மானங்களை முன்மொழிவது போன்றவை மாநிலங்களவை முன்னவருடைய முக்கியமான பணி என்பது குறிப்பிடத்தக்கது. மாநிலங்களவையினுடைய துணை முன்னவராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே வகித்து வந்தார். அவரும் தற்போது துணை முன்னவராக தொடர்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் பார்த்தோமேயானால் தாவர்சந்த் கெலாட், அருண் ஜேட்லி உள்ளிட்ட பலரும் பாஜகவின் சார்பிலே மாநிலங்களவை முன்னவராக பதவி வகித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ALADIPATTIYAN halwa கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.